கிரிக்கெட் ரசிகர்களே, இன்னைக்கு W P L twenty twenty சிக்ஸோட mega final. ஒரு பக்கம் நடப்பு சாம்பியன் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரும், இன்னொரு பக்கம் அதே கோப்பைக்காக நாலு வருஷமாக காத்துட்ருக்க டெல்லி கேபிட்டல்ஸ். வந்தரோவில் நடந்த இந்த மேட்ச் உண்மையிலேயே ஒரு ரோலர் கோஸ்டர்னு தான் சொல்லணும். ஏ சாலே கப் நம்தேன்னு ஆர்சிபி ரசிகர்கள் திரும்பவும் கோப்பையை தூக்கி மாஸ் பண்ணிட்டாங்க. மேட்சோட ஆரம்பத்திலேயே டாஸ் வின் பண்ண ஆர்சிபி கேப்டன் ஸ்மிருதி மந்தானா சேசிங்கை தேர்வு செஞ்சாங்க. டெல்லி ஓப்பனர்கள் ஷாக்பாலி வர்மா டுவெண்ட்டி மற்றும் லீசலினி தேர்ட்டி செவன் செம்ம அதிரடியான ஆரம்பத்தை கொடுத்தாங்க. பவர் பிளேலேயே ஃபார்ட்டி நைன் ரன்கள் வந்துச்சு. ஆனால் ஆர்சிபி பவுலர்கள் முக்கியமான நந்தின் டி கிளர்க் மற்றும் அருந்ததி ரெட்டி சரியான இடைவெளி விக்கெட்டுகளை எடுத்து டெல்லியோட வேகத்தை குறைச்சாங்க. இந்த நேரத்தில் டெல்லி கேப்டன் ஜமீமா ஒரு பொறுப்பான இன்னிங்ஸ் ஆடினாங்க. செம்ம ப்ரெஷர் சுச்சுவேஷன்லையும் தேர்ட்டி டூ பால்களில் அரை சதம் அடித்து ஐம்பத்தேழு ரன்கள் எடுத்தாங்க. லாரா ஹோல்ட்வர்ட் ஃபார்ட்டி ஃபோர் மற்றும் ஜெமிமா செவன்ட்டி சிக்ஸ் பார்ட்னர்ஷிப் அமைத்து உடனே டெல்லி ஸ்கோர் ஒன் ஃபிஃப்டியை கடந்துச்சு. கடைசியாக ரெண்டு ஓவர்களில் தான் நிஜமாக அதிரடி நடந்துச்சு. வெஸ்ட் இண்டீஸ் நட்சத்திரம் சினல் ஹென்றி கையில் கிடைச்ச பந்தையெல்லாம் பவுண்ட்ரிக்கு பறக்க விட்டாங்க. நதின் டி கிளர்க் போட்ட பத்தொன்பதாவது ஓவரில் மட்டும் இருபத்தி நாலு ரன்கள் வந்துச்சு. ஹென்றி பதினஞ்சு பால்களில் முப்பத்தைந்து ரன்கள் அடித்து டெல்லி டோட்டலையே டூ not three by ஃபோருக்கு கொண்டு போனாங்க. W P L இறுதிப் போட்டி வரலாற்றிலேயே இதுதான் மிக சிறந்த score. Target two nought four ஆர்சிபிக்கு இது ஒரு மலை போன்ற இலக்கு. சேஸிங் ஸ்டார்ட் பண்ணப்போ ஆர்சிபிக்கு கிரேஸ் ஹாரிஸ் நைன் சீக்கிரமாகவே அவுட் ஆகி அதிர்ச்சி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்தது தான் மந்தானா ஹோல் மாஸ்டர் கிளாஸ். ஸ்மிருதி மந்தானா இன்னைக்கு வேறு லெவல் மூடில் இருந்தாங்க. டுவெண்ட்டி த்ரீ பால்லையே அவ கெரியரோட ஃபாஸ்டஸாக W P L fifty அடித்தாங்க. இன்னொரு side Georgia Voll seventy nine, D C bowling சின்ன பின்ன பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து one sixty five run partnership வந்தாங்க. இது டோர்னமெண்ட் ஹிஸ்ட்ரியிலேயே ஒரு பெரிய ரெக்கார்ட். மேட்ச் ஃபிஃப்டீன் ஓவர் முடியும் போது ஆர்சிபி தான் வின் பண்ணுறாங்கன்னு கன்ஃபார்ம் தான் எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் W P L final drama இல்லாமல் எப்படி? செவன்டீன்த் ஓவரில் ஜார்ஜியா வோல் அவுட் ஆனாங்க. அடுத்த ஓவர்லேயே ரிச்சா கோஷ் சிக்ஸில் அவுட். நைன்டீன்த் ஓவரில் சின்னலே Henry bowling set batter Smriti Mandhana eighty seven run out ஆயிட்டாங்க. மந்தனா அவுட் ஆனதும் ஸ்டேடியமே சைலண்ட் ஆயிடுச்சு. ஆர்சிபிக்கு வின் பண்ண எயிட் பால்ஸில் தேர்ட்டீன் ரன்ஸ் வேணும். கடைசி ஓவரில் பத்து ரன் வேணுங்கிற நிலையில் இளம் வீராங்கனை ஸ்ரீ சரணி போட வந்தாங்க. ஸ்ட்ரைக்கில் ராதா யாதவ் மற்றும் நதீன் டி கிளர்க். முதல் டூ பால்களே சிங்கிள்ஸ் தான் வந்துச்சு. நாலு பாலில் எட்டு ரன் வேணுங்கிறப்போ ராதா யாதவ் எக்ஸ்ட்ரா கவர் பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு கெத்தான ஃபோர் அடித்தாங்க. அடுத்த பால்லையும் திரும்ப ஒரு பவுண்ட்ரி.
ராதா பவுண்ட்ரி அடிக்கும்போது கீப்பர் லீசல் லீ ஆக்சிடென்ட்லி பெயில் தட்டி விட்டாங்க. தேர்ட் அம்பையர் செக் பண்ணப்போ அது ஹிட் விக்கெட் இல்லை, கன்ஃபார்ம் ஆச்சு. ஃபைனலி நைன்டீன் பாயிண்ட் ஃபோர் ஓவர்ஸில் R C B two nought four by four அடித்து சிக்ஸ் விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு இது fourth time final heart break. Smriti Mandhana டோட்டலாக த்ரீ செவன்ட்டி செவன் ரன் அடித்து ஆரஞ்சு கேப் வின் பண்ணாங்க. ப்ளஸ் பிளேயர் ஆஃப் the மேட்சும் அவங்க தான். Sophia Devine seventeen wickets, purple cap win பண்ணாங்க. மொத்தத்தில் இன்றைக்கி ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு தான் டபுள் ட்ரீட். உங்களுக்கு இந்த மேட்ச்சில் பிடிச்ச டேர்னிங் பாயிண்ட் எது? கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.